சுண்டக்காய் வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்பளம் சேர்த்து செய்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத சுவையில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சுண்டக்காய் சேர்த்துக்கிறேன். சுண்டக்காவை நல்லா க்ளீன் பண்ணி அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுண்டக்காய் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை சுண்டைக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. வாய்ப்புண் வயிற்று புண் இருக்கிறவங்க வாரத்தில் 2 அல்லது 3 முறை செய்து சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வாய்ப்புண் வயிற்று புண் சரியாகும். இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் லைட்டாக வதங்கினோடனே இப்போ இதில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த சுண்டைக்காய், இந்த வெங்காயம், பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும். சுண்டைக்காவும் லைட்டாக வெந்தது போல் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ இதில் காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 மிளகாய் சேர்த்துருக்கேன், எனக்கு சரியாக இருந்துச்சு காரம். சப்போஸ் உங்களுக்கு வயிற்று புண் இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதில் வரமிளகாய் கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசம் போக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை என்ன செய்யணும்னா இதை நல்லா ஆற வச்சுட்டு இன்னும் ஒரு சில பொருள் சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 சில் அளவுக்கு தேங்காய், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு பொருள் சேர்த்துட்டு நம்ம அரைக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உங்கள் வீட்டில் குழம்பு செய்ய முடியாத நேரத்தில் வீட்டில் சுண்டக்காய் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை செய்து சாப்பிடுங்க. குழம்பு கூட தேவையில்லைங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். கண்டிப்பாக தண்ணி சேர்க்காமல் அரைங்க. அப்போ தான் இது போல் நல்லா திக்காக இருக்கும். தண்ணி சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் தளர்வாக போயிடும். இது போல் திக்காக வேணும்னா தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு நல்லா சூடான சாதத்தில் இது போல் உருட்டி எடுத்து வச்சுட்டு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், எனக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு இதில் நம்ம வறுத்த அப்பளத்தையும் வச்சு நொறுக்கி விட்டு சாப்பிட்டிங்கன்னா அடடா டேஸ்ட்டு
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த அப்பளமும் இந்த துவையலும் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் துவையலும் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் குழம்பு வைக்க முடியாத நேரத்தில் வீட்டில் சுண்டக்காய் மட்டும் இருந்துச்சுன்னா அவசரத்துக்கு ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சிடலாம். இதுக்கு சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் மட்டுமே இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள்.